ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி ஒரு குட்டியாக ஒரு விருந்து சாப்பாடு தான், சைவ சாப்பாடு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். சாம்பார் தான் ஃபஸ்ட்டு வைக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு நான் பெரிய வெங்காயம், முருங்கைக்காய் இதை போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, பீன்ஸு, கேரட்டு, தக்காளி இது எல்லாமே போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணியும் ஊற்றி நல்லா அதை கொதிக்க வச்சுட்டு புளித்தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு சாம்பார் பொடி நல்லா எல்லாமே மிக்ஸ் பண்ணி நல்லா அதை வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் பருப்பு வந்து நான் குக்கரில் தனியாக வச்சுருந்தேன். பருப்பு கொஞ்சமும் அது கூடவே வெள்ளைப்பூண்டு 4 பல், பெருங்காயத்தூள் போட்டு நல்லா வேக வச்சு வச்சுருந்தேன். அந்த பருப்பையும் சாம்பார் நல்லா வெந்ததுக்கப்புறம் அந்த பருப்பையும் நான் அதில் ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டேன். சின்னதாக அதுக்கு தாளிப்பு சீரகம், கடுகு, வெந்தயம், கொஞ்சமாக வெங்காயம் போட்டு நல்லா தாளித்து சாம்பாரில் ஊற்றிட்டேன். இதுக்கு சைடிஷ்ஷாக நான் அவியல் தான் பண்ணியிருந்தேன். அவியலுக்கு நான் காய்கறி எடுத்தது வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய், கேரட்டு, வாழைக்காய், உருளைக்கிழங்கு, பீன்ஸு இதை தான் எடுத்திருந்தேன். இதை கொஞ்சம் அப்படியே வாணலியை போட்டு நான் தண்ணி ஊற்றிட்டு வேக வச்சுட்டு கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பேஸ்ட் ஒன்று அரைக்கணும். அதுக்கு வந்து தேங்காய், இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய், சோம்பு, சீரகம் இதை தான் போட்டு நான் அரைச்சேன். இந்த பேஸ்ட்டு தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். கொஞ்சமாக நான் தயிர், புளிப்பு இல்லாத தயிர் 2 ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். அப்புறம் மிக்சியில் அரைச்ச மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை நல்லா இது காயோடு மிக்ஸ் ஆகணும். கொஞ்சமாக மஞ்சத்தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வேக வச்சு எடுக்கணும். நல்லா இது மாதிரி வரணும். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரை ஆகணும். விருந்துனால எப்படி ஸ்வீட் இல்லைன்னா எப்படி, சின்னதாக ஒரு பாயாசம், பருப்பு பாயாசம், இது எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். ஃபஸ்ட் நான் சிறுபருப்பை வந்து நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கிட்டேன். கலர் கொஞ்சம் மாறுற அளவுக்கு வறுத்துட்டு குக்கரில் வேக வச்சு இந்த மாதிரி குழைவாக எடுத்துக்கிட்டேன். அது தேவையான ஸ்வீட்டுக்கு வந்து வெல்லம் காய்ச்சினேன். அது நல்லா கரையிற வரைக்கும் காய்ச்சிட்டு கொஞ்சம் பருப்பு கட்டியாக இருந்துச்சு, அதனால நான் கொஞ்சமாக பால் ஊற்றிக்கிட்டேன். பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டு ஏலக்காய் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காய்ச்சி வச்சு வெள்ளை பாகையும் ஊற்றி வடிகட்டி ஊற்றிக்கிட்டேன். நல்லா கொதித்ததுக்கப்புறம் இறக்கிட்டு அதுக்கு சின்னதாக இது 2 ஸ்பூன் நெய், முந்திரி, கிஸ்மிஸ் பழம் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு அந்த பாயாசத்தில் போட்டுட்டேன். இன்றைக்கான விருந்து இதுதான். பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். எத்தனை பேருக்கு வெஜ்ஜு சமைக்கிறது பிடிக்கும்? வெஜ்ஜில் விருந்து வச்சா எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். இல்லை நான்வெஜ்ஜு சமைக்கிறது தான் ஈஸியான்னு சொல்லுங்கள். நான்வெஜ்ஜு விருந்து தான் ரொம்ப பிடிக்குமா? எது சமைக்கிறது ஈஸிங்கிறது சொல்லுங்கள். ஓகே, பாய். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், இன்னும் ஆதரவு நிறையா கொடுங்க. Thank you, bye.